மனிதர்களின் பகிரங்கமான எதிரியாகிய அந்த சைத்தானின் தீங்கை விட்டும் எல்லாம் வல்ல ஏக இறைவனிடம் பாதுகாவல் தேடியவனாக என் தொப்புள் கொடி உறவினர்கள் அனைவரின் மீதும் அந்த ஏகவல்ல நாயகனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். என்னுடைய பழைய பேர் வந்து ரவீந்திரன். இப்போ என்னோட பேர் வந்து சஃது அமீர் அன்சாரி. மரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி முதல்ல நம்ம எந்த அளவுக்கு அப்பப்போ நினைவு கூர்ந்துக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு மனிதன் வந்து அவனுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை சரிப்படுத்திக்க முடியும் அப்படின்றத வந்து இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அடிக்கடி நமக்கு வந்து வலியுறுத்தியிருக்காங்க. இந்த மரணத்தை பற்றி நம்ம முதல்ல பார்ப்போம். மரணம்னா என்ன? அதாவது மரணம் வந்து வர்றதுக்கு முன்னாடி எப்படி நம்ம வந்து நம்மளை தயார் பண்ணிக்கணும் அப்படின்றத இஸ்லாம் சொல்லுதுன்றதும், இல்லை மரணம் வந்து நிகழும் சமயத்தில் மனிதர்கள் என்னென்ன தவறு செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கலான்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த பேச்சு. அதாவது எல்லா பொருளுக்குமே வந்து மேனுஃபேக்சர் டேட்டு, எக்ஸ்பீரி டேட்டுன்னு ஒன்று இருக்குது. மனிதனுக்கு அதே மாதிரி எக்ஸ்பீரி டேட், அவனுடைய மரண நாள் தெரிந்தால் எந்த மனிதனாவது தவறு செய்யணும்னு சொல்லி நினைப்பானா? இல்லை எந்த மனிதனாவது தன் தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைப்பானா? ஏன்னா அவனுக்கு வந்து தேவை ரொம்ப சுருங்கியது. இப்போ எல்லோரும் என்ன நினைப்பாங்கன்னா, அவன் பார்ப்பா காஸ்ட்லியான கார் வச்சுருக்கான், பெரிய கோடீஸ்வரன், பெரிய கார் வச்சுருக்காங்க, ஒரு காரில் தான் போக முடியும். என்ன தான் காஸ்ட்லியாக இருந்தாலும் ஒரு காரில் தான் போக முடியும். அவனோட தேவை அவ்வளோதான். என்ன அந்த காரில் ஏசி வச்சுக்கலாம், டிவி வச்சுக்கலாம், இல்லை அவனுக்கு தேவையான மாதிரியான ஆட்களை வச்சுக்கிறதுக்கு, இல்லை அவன் சொகுசாக போகிறதுக்கான ஒரு லக்ஸரி அதில் பண்ணிக்கலாமே தவிர்த்து அவனால் ரெண்டு காரில் ஒன்றா உட்காந்து போக முடியாது. அப்படி தானே? அப்போது மனிதனோட தேவை வந்து சுருங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், மரணத்தை பற்றிய நினைவு அவன்கிட்ட கம்மியாக இருக்கிறதுனால அவன் என்ன பண்ணுறான், அவன் வீட்டில் பத்து காரை வச்சுக்கிறான்.
அவன் அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து ஒன்றா தான் இருக்குமே தவிர்த்து அவன் வீட்டில் பத்து காரை வச்சுப்பான். இதே போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. மரணம் வந்து யாருக்கெல்லாம் வந்து முன்னாடி வரும், யாருக்கெல்லாம் ரொம்ப லேட்டாக வரும்னு சொல்லி நம்மளால் கணிக்கவே முடியாது. ஏன்னா இறைவன் வந்து இந்த மாதிரியான நிறைய மறைவான விஷயங்களை வச்சிருக்கிறதன் காரணம் என்னன்னாக்கா, மனிதன் இறைவனை நம்புனா இறைவன் சொல்லக்கூடிய அந்த மரணம் ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக சுகித்தே ஆக வேண்டும் என்ற அந்த விஷயத்தை நம்புனா அவன் அந்த தவறான பழக்க வழக்கங்கள்ல இருந்தும் மற்ற உயிரினத்தை பாதிக்க பாதிப்புக்கு உள்ளாக்குறதுல இருந்தும் தன்னை சரிப்படுத்திப்பான்ற ஒரே காரணத்துக்கோசரம் தான் இறைவன் இந்த மரணத்தை மறைச்சி வச்சிருக்கான். இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பாலஸ்தீனத்தில் வந்து குண்டு போடுற விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா இப்போ ஒரு சுரங்கப்பாதை தோன்ற விஷயமா இருக்கட்டும், இதுங்கெல்லாம் பாருங்கள். நாற்பத்தி ஓ நாற்பத்தி ஒரு பேர் இருபத்தி மூணு நாளாக அந்த குகை உள்ளே இருக்கிறாங்க. ஒரு சுரங்கப்பாதை தோண்டும் போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது, அந்த சுரங்கப்பாதை மூடிடுது, அது உள்ளே இருக்கிறாங்க. அந்த இருபத்தி மூணு நாள் அந்த நாற்பத்தி மூ நாற்பத்தி ஒரு பேர் என்ன சாப்பிட்டாங்க? அவ்வளோ பேர் ஒன்றா இருக்கும்போது அதிகப்படியாக அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கார்பன் டை ஆக்சைடை தான் வெளியிட்டிருப்பாங்க, அப்படிதானே? அவங்களுக்கு ஆக்சிஜன்றது எங்கேருந்து வந்துச்சு? ஆனால் அவங்க நாற்பத்தி ஒரு பேருக்கும் மரணம்ன்ற விஷயம் இல்லாமல் மீட்கப்படுறாங்க. அப்போ இங்கேருந்து என்ன தெரியுது, எந்த இடத்துல இருந்தாலும் உயிரை எடுக்கணும்னா அது யார் கையில் இருக்கு? நம்மளை படைச்ச இறைவன்கிட்டே இருக்கு. அவன் சொல்கிறான், நீங்கள் எப்பேற்பட்ட கோட்டையில் இருந்தாலும் உங்களுக்கு மரணம் நிகழ்ந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த ஒரு ஒரு செகண்ட் உங்களுக்கு முந்தவும் முந்தாது, பிந்தும் பிந்தாது. அந்த நேரம் நீங்கள் சாவீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு நான் இங்கே சென்னையில் இருக்கிறேன். நான் வந்து வேற ஏதோ ஒரு ஊரில் சாவணும் அப்படின்னு சொல்லி இறைவன் எனக்கு அந்த மரணம் மறந்து ஆகணும்னு சொல்லி எனக்கு விதிச்சிட்டான் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து நான் அந்த ஊரை தேடி போய் அங்கே மரணிப்பேன். இந்த மாதிரி பல நிகழ்வுகளை நம்ம பார்த்துருப்போம். உம்ரா போனாங்க, இல்லை இந்த ஊருக்கு போனாங்க, நல்லா தான்ப்பா இருந்தார், அந்த ஊருக்கு போனார், மரணிச்சிட்டார். இப்படி நிறைய நிகழ்வுகளை நம்ம பார்ப்போம். அப்போ அந்த நேரமும் அந்த இடமும் நம்ம எந்த மாதிரியான நிலைமையில் சாவோம், எந்த மாதிரியான நிலைமையில் நமக்கு மரணம் வரும்ன்றது கூட எந்த ஒரு மனிதனுக்கும் தெரியாது. அதே மாதிரி அந்த பாலஸ்தீனத்தில் வந்து குண்டு போடுறாங்க, பில்டிங் இடிஞ்சிருது, ஒரு ஒரு இதாக தோண்டி தோண்டி பொறுமையாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு குழந்தைய மீட்கிறாங்க. பெரிய உயிராக இருந்தாலும் நம்ம என்ன சொல்லலாம், சரி அது உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து அந்த உடம்பு எடுத்து செயல்படுது, இல்லை அதோடைய பக்குவம் வந்து அதுக்கு தெரியும், எப்படி வந்து பொறுமையாக சுவாசிக்கலாம், இல்லை என்னென்ன வகையில் பயன்படுத்தலாம். ஏன்னா சுரங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு சில சேஃப்டி மிஷின்ஸ் எல்லாம் சொல்லி தருவாங்க, அதை வச்சு அவங்க கா தப்பிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கூட சொல்லலாம். ஒரு குழந்தை, அந்த குழந்தை பல நாளாக வந்து அந்த இடிபாடுக்குள்ளே இருந்து அந்த குழந்தைய மீட்கிறாங்க. அந்த குழந்தை வந்து உயிரோடு இருக்கு. அந்த குழந்தைக்கு யார் உணவு கொடுத்தது?
அந்த குழந்தையை யார் காப்பாற்றுனது? ஏன் அந்த குழந்தைக்கு மரணம் வரல? அப்போ என்னன்னா, மரணம்ன்றது வந்து எப்போ நிகழும், யாருக்கு நிகழும், எந்த இடத்துல நிகழும், அவன் நல்லா இருந்தாலும் சரி, அவன் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, எப்படி நிகழுன்றது யாருனாலையும் சொல்ல முடியாது. ஆனால் மனிதன் என்ன பண்ணுறான்னா, ஒருவேளை இறைவன் வந்து உனக்கு இன்னும் ஒரு நாள் தான் டைமு, நீ சாவ போகிறன்னு ஒவ்வொருத்தருக்கும் அவன் சாவறதுக்கு ஒரு நாள் முன்னாடி டைம் கொடுத்தா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன நடக்கும்? நிச்சயமாக அவன் ஒரு நாளில் பெரிய விஷயங்கள் எதையுமே மாற்ற முடியாது. ஆனால் அந்த ஒரு நாள் அவன் என்ன பண்ணுவான்னா, ஐயோ நம்ம நல்லா வாழ்ந்துருக்க கூடாதா, நல்லா வாழ்ந்துருக்க கூடாதா, நல்லா வாழ்ந்துருக்க கூடாதா, இவ்வளோ பாவம் பண்ணிட்டோமே, நமக்கு மரணம் வருது அப்படின்னு கண்டிப்பாக நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பான். அப்படிதானே? இப்போ இந்த விஷயத்த இந்த திருக்குரான் வந்து நமக்கு நிறைய இடத்துல போதிச்சிருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த திருக்குரானில் வர வசனங்கள் எல்லாத்தையுமே பொய்ப்பிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இறைவன்கிட்ட வந்து மனிதன் வந்து சொல்கிறான், என்ன சொல்கிறானாக்கா, இறைவா எனக்கு இன்னும் கொஞ்சம் நாள் கொடுத்துருக்க கூடாதா, மரணிச்சதுக்கப்புறம் எனக்கு இன்னும் கொஞ்சம் நாள் கொடுத்துருக்க கூடாதா, நான் போயிட்டு நல்ல அமல்கள் நல்ல செயல்கள் செஞ்சுட்டு என் பாவத்தெல்லாம் குறைச்சிட்டு வந்துடுறேன், என்னை திரும்ப உயிர் கொடுத்தாரு. ஆனால் இறைவன் சொல்கிறான், மரணிச்சிட்டிங்கன்னா மரணிச்சிட்டிங்க, அவ்வளோதான், உங்களுக்கு உயிர் கொடுக்கவே முடியாது. அப்போ எங்களுக்கு என்ன வாய்ப்பு அப்படின்னா அதுதான் இந்த வாய்ப்பு. எந்த வாய்ப்பு? இந்த குரான். இந்த குரான் சொல்லுது, நிச்சயமாக ஒவ்வொரு ஆத்மாவும் மரணிச்சே தீரணும். மரணிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய நல் செயல்களை வந்து சரிப்படுத்திக்கோங்க, நல்ல செயல்களை முற்படுத்திக்கோங்க, தவறான செயல்கள்லேருந்து பின்னாடி வந்துருங்க, தவறு செய்யாதீங்க. நீங்கள் செய்கிற பாவத்துக்கு இங்கே தண்டனை இல்லைனாலும் நாளைக்கு மறுமையில் உங்களுக்கு தண்டனை இருக்குது அப்படின்ட்டு இந்த திருக்குரான் அடிக்கடி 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 நம்மளுக்கு வந்து நினைவூட்டிக்கிட்டே இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த திருக்குரானை மறந்துடுறோம். இது வந்து முஸ்லீமாக மட்டும் நான் சொல்லலை, எல்லா மனிதர்களுக்கும். ஏன்னா திருக்குரான் சொல்றதே அதுதான், இது உலக மக்கள் அனைவருக்குமான நல் உபதேசமே அன்றி வேறில்லை. உலக மக்கள் அனைவருக்குமான நல் உபதேசமே அன்றி வேறில்லை. இது என்ன சொல்லுது, ஒரு மனிதரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த மனித இனத்தையும் வாழ வைத்தவர் போல் ஆகிறார். அஞ்சாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ரெண்டாவது வசனம் போய் படிச்சு பாருங்க. சொல்லுது, ஒரு மனுஷனை வாழ வை, நீ ஒட்டுமொத்த மனுஷனையும் வாழ வச்ச நன்மையை நான் தரேன்னு சொல்லி இறைவன் சொல்றான். இறைவன் சொல்றான், நீங்கள் கிறிஸ்தவர்களாயினும் ஷாபீன்களாயினும் நீங்கள் யூதர்களாயினும் முஸ்லீம்களாயினும் நீங்க யாரா வேணா இருங்க, இறைவன் ஒருவன் என்று நம்பிக்கை கொண்டு, அவனுக்கு வந்து இணை வைக்காம இறைவன் ஒருவன் என்று நம்பிக்கை கொண்டு, மறுமை நாளின் மீது நம்பிக்கை கொண்டு. மறுமை நாள்னா என்ன? நம்ம செஞ்ச தவறுக்கெல்லாம் நமக்கு தண்டனை கிடைக்கும், நம்ம வந்து கண்டிப்பாக கேள்வி கணக்குக்கு உள்ளாக்கப்படுவோம், நம்ம உறுப்புகள் எல்லாம் அன்னைக்கு பேசும், அன்னைக்கு நம்ம செஞ்ச செயலுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு தண்டனை கிடைக்குன்ற அந்த மறுமையின் மீது நம்பிக்கை கொண்டு நற்கர்மங்கள் செய்து வந்தால், நல்ல காரியங்கள் செய்து வந்தால் போதும், உங்களுக்கு என்னது நரக நெருப்பு நீங்கள் அஞ்சவே வேண்டாம். நரக நெருப்பு இல்லைன்னா ரெண்டு ஆப்ஷன் தான் இறைவன் கொடுக்குறது. என்னது? ஒன்று நரகம், இன்னொன்று சொர்க்கம். நரக நெருப்புக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம்னா அப்போ என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வரான்? நரக நெருப்புக்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம்னா கண்டிப்பாக அவன் சொர்க்கத்தை தான் கொடுக்க போகிறான். ஏன்னா அவன் கருணையாளன், அவன் ரொம்ப பெரிய இரக்கம் உள்ளவன். நிச்சயமாக யாரையுமே தண்டிக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு கிடையாது. நம்மளை எல்லாரையுமே அவன் பாதுகாக்கணுன்ற எண்ணத்தினால தான் நம்ம காதில் இந்த வார்த்தையை வந்து விழ வைக்கிறான். இப்போ நான் சொல்கிற வார்த்தை நானாக பேசுறது கிடையாது. உண்மையால் நான் எதையுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல. நான் வரும்போது ஒரு இடத்துல பார்க்குறேன், ஒருத்தர் வந்து போதையில் உளுந்து கிடக்கிறார் காலையில் இந்த நேரத்தில். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இவ்வளோ காலையில் ஒருத்தர் போதையில் உளுந்து கிடக்கிறார். அவருடைய வாழ்க்கை எதை நோக்கி வாழ்கிறாருன்னு அவருக்கு தெரியல. எப்படி இருந்தாலும் அவர் சாக போகிறாரு, எதை நோக்கி வாழணும்னு தெரியல. அதே சமயத்தில் இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து பார்க்குறேன், சில பேர் வந்து அவங்க வந்து ஒரு கொள்கையை பின்பற்றிட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போது யோசித்து பாருங்கள், ஒருத்தவங்க வந்து ஒரு மாதிரியாக, இன்னொருத்தவங்க ஒரு மாதிரியா. மனிதன் தான், எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான பசி, தூக்கம் எல்லாமுமே இருக்குது. ஆனால் ஒருத்தர் வேறு மாதிரி அவரோட வாழ்க்கையை கழிக்கிறார், இன்னொருத்தர் வேறு மாதிரி வாழ்க்கையை கழிக்கிறார். இஸ்லாம் என்ன மாதிரியான வாழ்க்கையை வந்து நம்மளை வாழ சொல்லுது, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இஸ்லாம் சொல்லுது, நிச்சயமாக உங்களுக்கு மரணம் நிகழ்ந்தே தீரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் கடமைகள் இருக்கும். அதாவது ஒரு பத்து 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 வகையான்ற மாதிரி குரானில் வருது. ஆனால் உங்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கும். இந்த கடமைகளை என்ன பண்ணுங்க, சரியான ஒரு ஆள்கிட்ட நீங்கள் அதை வந்து ஒப்படைங்க, வசியத் பண்ணுங்க. அதாவது எப்படின்னா, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சொத்து இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை வந்து உங்களுக்கு மரணம் நிகழ்வதற்குள்ளார அந்த சொத்துக்கோ இல்லை அந்த பொறுப்புக்கோ யார் யார் ஆளோ அவங்கள வந்து நிர்ணயிச்சிருங்க. அதை நிர்ணயிக்கணும்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும், நம்ம சரியான ஆளாக இருந்தால் தான் நம்ம சரியான ஆளாக இருந்தால் தான் நம்மளோட பிரச்சனையை இன்னொருத்தருக்கு இந்த மாதிரி எனக்கு இந்த பிரச்சனைப்பா, எனக்கு ஒரு வேளை மரணம் நிகழ்ந்துச்சுன்னா நீ செய்ப்பானாக்கா அவர் எப்போ செய்வார்? எல்லாருக்கும் எல்லாரும் செஞ்சுருவாங்களா? நிச்சயமாக நம்ம ஒரு நல்ல மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து நம்ம ஒரு நல்ல மாதிரியான மனிதராக இருந்தால் தான், சே சே அந்த மனிதனால் அதை செய்ய முடியல, ஒரு வேளை அவருக்கு மரணம் நிகழ்ந்தால் கூட நம்ம செய்யலான்னு சொல்லி முன்னே வருவாங்க. கரெக்டு தானே? இதை வந்து இஸ்லாம் சொல்லுது. என்னது, மொத மொத உலகத்தில் நம்ம என்னமோ நினச்சிட்டு இருக்கிறோம், உயில் எழுத சொன்னது இஸ்லாம் தான். உயில் எழுதுங்க அப்படின்னு சொல்கிற அந்த கான்செப்டை சொன்னது இஸ்லாம் தான். அது என்னது, சும்மா நீ உன் வீட்டில் உட்காந்து எழுதிட்டு போட்டு போகிறது கிடையாது. ரெண்டு பேரும் சாட்சி வச்சுக்கோ, வாட்சி. ஏன்னா நீ இறந்ததுக்கப்புறம் ஆமாப்பா என் கண்ணு முன்னாடி தான் இவர் இது செஞ்சார், இது இப்படி ஒப்படைச்சாருன்னு சொல்லணும் இல்லையா? ரெண்டு பேரும் சாட்சி வச்சுக்கோ. ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு மார்க்கங்க இஸ்லாம், ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு மார்க்கம். மரணம்ன்ற ஒரு விஷயம் வரும்போது நீ என்ன நல்லா செய்வ, என்ன நல்லா செய்வ.
என்ன செய்வ? இது எல்லாமுமே இஸ்லாம் சொல்லுது. இது எல்லாத்தையும் நீ சரி பண்ணிக்கோ, இது எல்லாத்தையும் நீ சரி பண்ணிக்கோ. அன்றைக்கி பார்க்குறேன், ஒரு குழந்தைய வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க விஷயத்தெல்லாம் சொல்லலை. அந்த குழந்தைக்கு ரத்த ரத்த அணுக்கள் வந்து கம்மியாயிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் என்னடா இது, ஒரு குழந்தைக்கு ரத்த அணுக்கள் கம்மியாயிட்டு இருக்கே, என்ன பிரச்சனைன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் கேட்குறோம். எல்லா டாக்டர் தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் கேட்குறோம். அந்த குழந்தை நாலு வயசு, அந்த குழந்தைக்கு என்னது? பிளட் கேன்சர். குழந்தைக்கு பிளட் கேன்சர். இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள். ஒரு குழந்தைக்கு மைக்ரேன், ஒரு குழந்தைக்கு சுகர் அதிகமாக இருக்குதான். இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை இப்போ நம்ம பார்க்குறோம், நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். பாருங்கள், நாற்பது வயசுக்கு மேலே வரக்கூடிய எல்லா விஷயங்களும் இப்போ என்ன ஆயிடுச்சு, குழந்தையில வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை சுருங்கி போயிடுச்சு. நம்மளுடைய காலமெல்லாம் ரொம்ப கம்மி. நிச்சயமாக இன்னும் ரொம்ப நாள் கிடையாது. இதை பேசி முடிச்சுட்டு இப்படி போகிறதுக்குள்ளார எனக்கு எதனா நடந்துடலாம், கேட்டுட்டு முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளார உங்களுக்கு எதனா நடந்துடலாம். அவ்வளோ நெருக்கமாக இருக்குது இந்த மரணம். அந்த மரணம் நிகழ்வதற்குள்ளார நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் செய்த தவறுக்கு மன்னிப்பு தேடி உங்களை படைத்த அந்த இறைவன்கிட்ட உங்களுடைய பாவத்துக்கு எல்லாத்துக்கும் மன்னிப்பு தேடுங்க. நிச்சயமாக அவங்கள மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறான். மரணம் வருவதற்கு முன் நம்ம செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு தேடணும். காலைல கூட பார்த்தேன், ஒருத்தர் ஒரு சின்ன வீடியோ மாதிரி, ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒன்று போடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பயங்கரமாக குடிச்சிட்டு இருக்கிறாரு. மலக்குல் மவுத், அதாவது அந்த உயிர் எடுக்கிறவர் வராரு. வந்துட்டு இங்கே வாப்பான்னு கூப்பிட்றாரு. என்னன்னு கேட்டார். என்ன வெளியே போ அப்படின்றாரு. வா வா போயிடலாம் அப்படின்றாரு. வா போகலாமா, நான் ஏன் வரணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவ்வளோதான் பாவம், காலம் முடிஞ்சிருச்சு, வா இன்னும் உனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் தரேன்னு சொல்லிட்டு அவர் செஞ்ச தப்பெல்லாம் அவர் ஓட்டி காட்டுறாரு. ஓட்டி காட்டி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் டைமு, நீ வந்து வந்துடணும்னு சொல்கிறார். அவர் என்ன பண்ணுறாரு, நேராக ஓடி போகிறாரு அவர் பொண்டாட்டிக்கிட்ட. என் பொண்டாட்டி தாலியை மொதல் கொண்டு பிடிங்க அவர் என்ன பண்ணிருக்காரு, குடிச்சிருக்காரு. நேராக ஓடி போயிட்டு பொண்டாட்டிகிட்ட ஓடி போயிட்டு, என்ன மன்னிச்சிருமா, நான் வந்து இனிமேல் இன்னொரு பத்து நிமிஷத்தில் நான் செத்துரு போகிறேன், நான் உனக்கு செஞ்சதெல்லாம் ரொம்ப பெரிய பாவம், என் பிள்ளைக்கு புத்தி சுவாதீனம் சரியில்லை, அவளை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோன்ற. அவன் பொண்டாட்டி சொல்கிற, நீ செத்தா நாங்கள் நிம்மதியாக இருப்போம், நீ செத்தா நாங்கள் நிம்மதியாக இருப்போம்னு அந்த அம்மா வாயில் வருது. அப்போ என்னென்னா, எந்த அளவுக்கு ஒரு மனிதன் கொடுமை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழலில் வாழ்ந்திருக்காருன்றத அந்த நிமிஷத்தில் அவங்க வந்து ஒரு சின்னதாக படப்பிடிப்பு மாதிரி காட்டுறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி எல்லாருக்கும் நடக்குமானாக்கா அது படத்தில் வேணால் நடக்கும். நிஜ வாழ்க்கையில் இறைவன் வந்து உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் தரேன்னு சொல்லி கால வாய்ப்பெல்லாம் கொடுக்க மாட்டான். இந்த மாதிரி ஏதோ ஒரு வாய்ப்பில் என்ன மாதிரி யாரோ ஒருத்தரோ இல்லை எனக்கே யாரோ ஒருத்தரோ நினைவுபடுத்தக்கூடிய வாய்ப்பை மட்டும் தான் இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பான். நீங்கள் செஞ்ச எல்லா பாவத்துக்குமே இறைவன் மன்னிக்க தயாராக இருக்கிறான். நிச்சயமாக இந்த மரணம் ஒவ்வொருத்தருக்கும் வந்தே தீரும். நீங்கள் எல்லாருமே உங்கள் பாவத்துக்கான மன்னிப்பை தேடிக்கோங்க. இந்த திருக்குரானில் ஒவ்வொரு இடத்துலையும் இறைவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். யாருக்கு வேணாலும் எந்த நிமிஷம் வேணாலும் மரணம் நிச்சயமாக வந்தே தீரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. அவன் எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட டாக்டராக இருந்தாலும் சரி, ஹார்ட் அட்டாக் வந்து நெஞ்சு என்னது heart heart cardiology doctor heart attack வந்து செத்தார் நிறைய பேர். நீங்கள் வேணால் போய் பாருங்கள். சுகரு டாக்டர் சுகர் வந்து நிறைய பேர் செத்து போயிருக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, அவனுக்கே அவனால் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்க முடியாது. உண்மை அதுதான். உலகத்துக்கே அவன் வேணா வைத்தியனாக இருக்கலாம், ஆனால் அவனுக்கு வைத்தியம் யார்? இறைவன் ஒருத்தன் தான். அந்த இறைவன் நிச்சயமாக நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நம்மளை பாவத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து தண்டனை கொடுப்பான்றதை நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த திருக்குறானை படித்து பாருங்கள். இதில் ஒவ்வொரு இடத்துலையும் இறைவன் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த சமூகம் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அவங்க எப்படியெல்லாம் பாவம் செஞ்சாங்க, அந்த பாவத்துக்கு எப்படியெல்லாம் தண்டனை கொடுக்கப்பட்டாங்க, அவங்க ஒரு நாள் எப்படி வந்து நிற்பாங்க, அந்த நாள் இறைவன் எப்படி அவங்கள்ட்ட கேள்வி கேட்பான், இப்படி எல்லா நிகழ்வையும் தொகுத்து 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 இறைவன் சொல்லியிருக்கான் அந்த திருக்குறானில். இதை பற்றி சொல்ல வந்த முகமது நபி அவர்கள் வந்து அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் சொல்லுவாங்க, அடுத்த தொழுகை உங்களுக்கு இல்லைன்றது மாதிரி நீங்கள் தொழுவுங்க, அடுத்த தொழுகை உங்களுக்கு இல்லைன்ற மாதிரி நீங்கள் தொழுவுங்க. ஃபஜரை தொழுதீங்களா, நம்மளால் ஃபஜர் மட்டும் தான் தொழ முடியும், அடுத்தது நம்ம லுகருக்கு தொழ மாட்டோம், அடுத்த தொழுகை நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம்னு நினச்சி தொழுவுங்க. அந்த ஃபஜரை நீங்கள் முழுமையாக தொழுவீங்க. லுகரை தொழுதீங்களா, அடுத்தது நான் அசரை தொழுவ மாட்டேன், இந்த லுகரோடு என் வாழ்க்கை முடிஞ்சிரும்னு நினச்சி தொழுவுங்க, அந்த லுகரை நீங்கள் முழுசாக தொழுவீங்க. இப்படி ஒவ்வொரு தொழுகையும் தான் எனக்கு கடைசி தொழுகை நினச்சி நீங்கள் தொழுதீங்கன்னா நிச்சயமாக அந்த தொழுகையை பரிபூர்ணமாக்குவீங்க. அந்த தொழுகையை பரிமூ பரிபூர்ணமாக்குனீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள், உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத சிந்தனைகள், அதாவது எல்லாருமே கெட்டவங்க தாங்க. எல்லாருமே கெட்டவங்க மீன்ஸ் என்னன்னா, எல்லாருடைய நாடி நரம்புக்குள்ளேயே சைத்தான் பூந்து இருக்கிறான். நிச்சயமாக அவன் வழி கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அப்போ அங்கேருந்து நமக்கு எது பாதுகாப்புனா தொழுகை மட்டும்தான். தொழுகையை நீங்கள் சொல்கிறான், இறைவன் சொல்கிறான், நீ மரணிக்கிற கடைசி நிமிஷம் வரைக்கும் தொழுதுகொள், உன்னை தொலை வைப்பதற்கு முன் நீ தொழுதுகொள், உனக்கு தொலை வைப்பதற்கு முன் நீ தொழுதுகொள். ரொம்ப அழகான முறையில் நீங்கள் பாருங்களேன். இன்றைக்கி வேறு யாருக்குன்னா ஒரு மரணம் நிகழ்ந்துச்சுன்னா, மரணம் நிகழ்ந்தது சோகம். ஒருத்தர் நம்ம கூட நல்ல மாதிரியாக வாழ்ந்து செத்து போயிட்டார். ஆனால் அவருடைய சாவுக்கு என்ன பண்ணுறோம்? பட்டாசு பட்டாசு வெடித்து கொண்டாடுறாங்க, பட்டாசு வச்சு கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட நிகழ்வாங்க மரணம். பட்டாசு வச்சு கொண்டாடுற நிகழ்வாங்க. எதுனா குழந்தை பிறந்திருக்குன்னு பட்டாசு வச்சு எங்கன்னா யாருன்னா கொண்டாடுறாங்களா? இருக்கப்பட்டவன் செய்யலாம், இல்லாதப்பட்டவன் செய்கிறானா? ஆனால் செத்து போயிட்டா இல்லாதப்பட்டவன் கூட கடனுக்கு வாங்கி செய்கிறான். எவ்வளோ பெரிய ஒரு பாவமான செயல். அவன் நம்மளை விட்டு போயிட்டான், நம்மக்கிட்ட இருந்து அவன் செஞ்ச நல்ல காரியங்கள் எவ்வளோ இருக்குது. இதை ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னைக்குன்னா நினைவு கூர்ந்து ஒரு சொற்பொழிவு மாதிரி, ஒரு பயான் மாதிரி, அதாவது சொற்பொழிவு தான் பயான். இந்த மாதிரி மரணம் நமக்கு வந்துடும், இவர் நம்ம கூட வாழ்ந்தவர், இவர் நல்லா வாழ்ந்தார், நல்ல செயல்கள் செஞ்சார், இன்னைக்கு செத்து போயிட்டார், இதே மாதிரி நமக்கு ஒரு நாள் மரணம் வரும், அதனால் நீங்களும் வந்து நிச்சயமாக நல்ல காரியங்களை செய்யுங்க. அப்போ தான் இந்த மாதிரி மக்கள் அந்த மரணத்துக்கு வந்தாங்களே அந்த மாதிரி மக்கள் நம்ம மரணத்துக்கு வருவாங்க. நம்ம பாவம் செஞ்சவங்களா இருந்தால் பின்னாடி இருந்து நம்மளை இவன் ஒரு பாவி, இவன் செத்து போய், இவன் இருக்கிறத விட செத்து போயிடணும்னு சொல்லி பொண்டாட்டி வாயிலே வந்து வந்தது பாருங்க. அந்த மாதிரி வார்த்தை வராமல் நம்மளை நம்ம பாதுகாக்கிறதுக்கு அந்த இறைவன்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கணும்னு சொல்லி உங்களுக்கும் எனக்கும் அந்த ஏகவல்ல நாயகனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.